குரு பகவான் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து இவங்களுடைய பத்தாம் பாவத்தில் உட்கார போகிறாரு. பத்தாம் பாவத்தில் குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறது பத்தாம் பாவத்தில் உட்காந்து அந்த பாவத்தில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்க தான் இருக்கும். ஏன்னா பத்து அப்படிங்கிறது வந்து உத்தியோகம், கர்மா, நம்ம தொழில் எல்லாமே. அப்போ ஏன்னா அவர் உட்கார்ந்த இடத்த கெடுப்பார் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த பத்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தில் கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கத்தான் கொடுப்பார். அவருடைய பார்வை என்பது நம்மளுடைய தனஸ்தானத்தில் விழும். ரெண்டாம் இடம்ங்கிற தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ அது நல்ல விஷயம்தான். நம்மளுக்கு தனம், பணம் எல்லாமே நல்லா பெருகும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒரு நல்ல சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். நாலாம் பாவத்தையும் பார்ப்பார். அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னா ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிடணும். ஏன்னா நாலாம் பாவம்ங்கிறது சொத்து சேர்க்கை, வண்டி, வாகனம் இதெல்லாம். ஸோ அது வந்து நம்ம பண்ணிடலாம். அதுக்கு அதுக்கு அவர் உதவி பண்ணுவார். ஆறாம் பாவத்தையும் பார்ப்பார். ஆறாம் பாவம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், கடின உழைப்பு எல்லாமே. அப்போ அந்த உழைப்பை வந்து நம்ம நல்லா இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஹார்ட் ஒர்க்கை நல்லா கூட்டி நம்ம ஜாஸ்தி பண்ணிட்டோம்னா இந்த நம்மளுக்கு வரக்கூடிய நோய் கடனெல்லாம் அவர் குறைச்சிடுவார். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து நமக்கு சாதகமாக இருக்கிறத அங்கே நம்ம என்ஹான்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேண்டாத விஷயத்தை அவர் டச் பண்ண மாட்டார். அப்போ நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அதை நம்ம பண்ணிடலாம். சரியா? அதுக்கப்புறம் அவர் கடகத்துக்கு வருவார். பதினோராம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைவார். அப்போ உச்சமடையும் போது அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது மூன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவத்தை பார்ப்பார். அதுவும் சிறப்பு தான். மூன்றாம் பாவம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். கடினமாக நல்ல ஒரு முயற்சிகளை பண்ணி ஒரு வெற்றி அடைவதற்காக சில புதிய முயற்சிகளை செய்ய தூண்டுவார். அதெல்லாம் பண்ணலாம். அதே சமயம் அது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம். ஸோ நீங்கள் முயற்சி நிறைய பண்ணுறேங்கிற பேரில் போய் அதிலே போய் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓவராக அதை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அது சில சமயங்களில் அது விபரீதமாக ஏதோ ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைகள்லையும் போய் மாட்டிக்கலாம்.